எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் லஞ்சு வந்து ஒரு சூப்பரான கத்திரிக்காய் கடையலும் களி தான் செய்ய போகிறோம். நான் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 10 இருக்கும். 10 பச்சை மிளகா செடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னா அப்படியே கணக்கு ஒரு 10 பச்சை மிளகா, குட்டி குட்டி பூண்டு இது, அதனால் வந்து அதுக்கு ஒரு 10 தான் வரும். பெருசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூண்டு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு, ஒரு 3 தக்காளி. இதுவும் நம்ம செடியில் இந்த தக்காளி தான். இதையும் இதை சேர்த்துறேன். இது எல்லாமே வந்து நம்ம செடி கத்திரிக்காய். அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த கத்திரிக்காயும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். எண்ணெயிலெல்லாம் வதக்க போகிறதில்ல. நம்ம கிராமத்துலலாம் செய்வோம் இல்லையா, எல்லாம் கட் பண்ணி போட்டு வேக வச்சுட்டு தாளிச்சிடுவோம். அந்த மாதிரி தான் இப்போ செய்ய போகிறோம். கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கத்திரிக்காயெல்லாம் வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் கடைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம களி செய்யலாம். ஏன்னா களி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கடையல் செஞ்சால் சாப்பிட்றதுக்குள்ளே களி வந்து காஞ்சி போயிடும். அதனால் கத்திரிக்காய் கடைஞ்சி நல்லா தாளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் களி செஞ்சு சூடாக சாப்பிட்லாம். இப்போ கத்திரிக்காய் வேகட்டும். கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். கையில் எடுத்தாவே நல்லா இப்படி அழுத்தினா போதும், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். வெறும் கத்திரிக்காய் கடையிறதுனால கொஞ்சம் புளி வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க. நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கிட்டேன். புளி சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடிட்டு இறக்கி ஒரு பக்கமாக வச்சிடலாம். இறக்கி இந்த பக்கம் வச்சுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ களிக்கு வந்து தண்ணி வச்சிடறேன். நான் இந்த ஆழாக்கில் வந்து ஒரு ஆழாக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு ஆழாக்கு அரிசிக்கு வந்து நான் 8 டம்ளர் இதில் வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம், அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், களிக்கு வந்து தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்து ஒரு ஆழாக்கு அரிசி தான் இந்த ஆழாக்கில் ஒரே ஒரு ஆழாக்கு தான் சேர்த்துக்கிறேன். 1 மணி நேரம் முன்னாடியே வந்து நான் பச்சை அரிசி ஊற வச்சுட்டேன். இந்த அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து போன வீடியோவில் வந்து கூழ் செஞ்சதுக்கு அரிசி நீங்கள் வந்து நிறையா சேர்த்துட்டீங்கம்மா, நிறையா சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. கூழுக்கு வந்து நான் எப்போவுமே நொய் அரிசி சேர்ப்பேன், கம்மியாக தான் சேர்ப்பேன் நான். பிரியா வந்து அவரும் எங்கள் வீட்டுக்காரன் வந்து அரிசி கேழ்வரகு மாவு அதிகமாக போட்டால் கூழ் குடிக்க மாட்டார், பிரியாவும் குடிக்காது. சரி, அவங்களும் குடிக்கணும் இல்லையான்றதுனால தான் நான் வந்து இந்த முறை அரிசி அதிகமாக சேர்த்தேன். அதுவும் இல்லாமல் எப்போவுமே வந்து இந்த சின்ன சின்ன குரண அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நான் சேர்ப்பேன். நொய்யே தெரியாது, நல்லா கூழ் மாதிரி, அதாவது அரிசியே கூழ் மாதிரி தான் நான் செய்கிறேன். கூழ் மாதிரி வந்துடும். குடிக்கிறதுக்கு வந்து வெறும் ஆரியமாவு மட்டும்தான் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் அப்படியே நல்லா. ஆனால் இவங்க வந்து அரிசி போட்டால் தான் கூழும் சரி களியும் சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் நேற்று சொன்னதுனால நான் களி கூட எப்போயுமே அரிசி தான் அதிகமாக சேர்ப்பேன் இல்லையா?
ம்.
உங்களுக்கெல்லாம் ரொம்ப போட்டால் சாப்பிட மாட்டாங்க. சும்மா ஒரு கைப்பிடி அளவு ஆரியமாவு போட்டு களி செஞ்சு அது வந்து எப்போவுமே சாப்பிட்டு பழக்கம் இல்லைங்களா, அதனால் அரிசி வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன்.
அது வெறும் ஆரிய மாவு சாப்பிட்றது நம்மளுக்கு செட் ஆகல.
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, கம்மியாக தான் சேர்க்கணும், சேர்த்தா தான் உடம்புக்கு நல்லது. இப்போ அதனால தான் நான் வந்து ஒரே ஒரு ஆழாக்கு மட்டும் அரிசி சேர்த்துருக்குறேன். இப்போ ஆரிய மாவு அதிகமாக சேர்த்து தான் நான் வந்து களி செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் வந்து நிறையா எண்ணெய் கத்திரிக்காயும் வேர்க்கடலை போட்டு பொரியலெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. அப்புறம் பருப்பு போட்டு நிறையா முறை நான் வந்து கத்திரிக்காய் கடைஞ்சிருக்கிறேன். வெறும் கத்திரிக்காய் கடைஞ்சதில்லை. இன்றைக்கி வந்து பச்சை பசேல்னு வெறும் கத்திரிக்காய் கடைஞ்சிட்டு களி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கு இல்லையா அப்படின்றதுனால தான் வெறும் கத்திரிக்காய் கடைஞ்சிருக்கிறேன். அரிசி நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் பருப்பு சட்டியில் போட்டு கத்திரிக்காய் வந்து கடைஞ்சிக்கிட்டேன். உப்பு போடாமல் தான் கடைஞ்சி, ஏன்னா கடைஞ்சது வீடியோ எடுக்கலை. அதனால் இப்போ உங்களுக்கு வந்து உப்பு போட்டு காமிக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். இங்கேயும் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம இது வேறு பாத்திரத்தில் ஊற்றும் போது இதே தண்ணியை வந்து கலந்து ஊற்றும் போது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தாளித்து மட்டும் தான் கொட்டுவோம், கொதிக்க வைக்க மாட்டோம் கத்திரிக்காயெல்லாம் கடையில். உப்பு போட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இது வந்து ஒரு பக்கம் களி வேகட்டும். நம்ம வந்து கத்திரிக்காய் கடையில் தாளிச்சிக்கலாம். கத்திரிக்காய் கடையில் வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சி நிற்குது. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை கொஞ்சம், 2 வரமிளகா. ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டு கடைஞ்சிருக்கிறோம். கொஞ்சம் தாளிப்புக்கு வந்து வரமிளகா போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு வந்து சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், இதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த கத்திரிக்காய் கடையில் வந்து நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து நம்ம வதக்காமே போட்டோமா அப்படியே பச்சை வெங்காயம் மாதிரியே இருக்கும், நல்லா இருக்காது. நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வதங்கட்டும்.
பொன்னிறமா, கோல்டன் கலர், கோல்டன் கலர்.
பொன்னிறமாக தங்க மாதிரி, ஆமாம், நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயத்துக்கு. நம்ம வந்து கடையில் வந்து உப்பு சேர்த்துட்டோம். இந்த வெங்காயத்துக்கு டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து அரிசி வந்துடுச்சா பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். பாதி ஒரு முக்கால் பாகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மாவு சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும் அரிசி. இன்னும் ஒரு கால் பாகம் வந்து வேகணும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம கத்திரிக்காய் கடையில் சேர்த்துக்கலாம். களிக்கெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். தாளிச்சும் ஊற்றியாச்சு. அருமையான கத்திரிக்காய் கடையல் ரெடி. இப்போ நம்ம களி செஞ்சுக்கலாம். களியை வந்து அரிசி வந்துடுச்சு பாருங்கள். அரிசி வந்து முக்கால் பாகத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். எப்போவுமே களியில் வந்து உப்பு சேர்த்து தான் செய்யணும். நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஆழாக்கு அரிசிக்கு 1.5 ஆழாக்கு வந்து நான் ஆரிய மாவு சேர்த்துக்கிறேன். மாவு வந்து ஃபுல்லாக பரவலாக இந்த மாதிரி வந்து நீங்கள் மாவு கொட்டிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கலந்து கொடுக்கும்போது மேலே மாவும் நல்லா வெந்துடும். மாவு நல்லா வேகட்டும். பாருங்கள், மாவெல்லாம் நல்லா வெந்துடுச்சு அரிசிலாம். இப்போ நம்ம வந்து கலந்து கொடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் மெதுவாக அப்படி போட்டு கலந்துட்டு ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுக்கோங்க.
இந்த மேலே இருக்கிற மாவெல்லாம் நம்ம இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது அடியில் போயிட்டு நல்லா வேகணும். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 8 டம்ளர் தண்ணி வச்சேன். அந்த அளவு நீங்கள் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1.5 டம்ளர் வந்து மாவு சேர்த்துக்கிட்டேன்.
எந்த அளவு எடுக்கிறாங்களோ அவங்க அந்த அளவுக்கு
ஆமாம், 1க்கு 8 தண்ணி, ஒரு அரிசிக்கு 8 கிலோ 1.5 மாவு.
1.5 மாவு.
பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்துட்டேன். கட்டி இல்லாமல் பாருங்கள், நம்ம வந்து ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு கை விடாமல் கலக்குனிங்கன்னா கட்டி பிடிக்காது. இப்போ ஸ்டவ் வந்து ரொம்ப நான் குறைச்சி வச்சுட்டு தான் நம்ம வந்து மாவே வந்து கலக்குறோம். அப்படியே வந்து ஸ்டவ் வந்து நல்லா கம்மியில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து மூடி வச்சிடலாம். அந்த சூட்லேயே வந்து நல்லா களி வந்து வேகணும். பாருங்கள், களி வந்து நல்லா வெந்து கட்டியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கையில் தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா களி வந்து ஒட்டாமல் வரும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி கீழே வச்சுட்டு உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து இப்படி வந்து மாவு வந்து கரண்டியில் நல்லா கலக்கிக்குங்க. இந்த வாழைப்பழம் மாதிரி இறங்குதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வந்து களி செஞ்சுருக்கிறோம். நல்லா அப்படியே நைஸாக போயிடும். எப்படி உருட்ட போகிறேன், இப்படி தான் உருட்ட போகிறேன்.
இது உருட்டுறதுக்கு நான் ஒரு கட்டை ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேனே, அதை யூஸ் பண்ணுறதே இல்லைல்ல.
கட்டை இருக்குது, அது எங்கே எடுத்து உள்ளே வச்சுட்டுக்கிறேன். இந்த மாதிரி களி போட்டுட்டு உருண்டை பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் களி, வாழைப்பழம் மாதிரி அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக. இதே மாதிரி எல்லா உருண்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு அருமையான கத்திரிக்காய் கடையிலும் களியை வந்து ரெடி பண்ணிட்டோம். வாங்க சாப்பிட்லாம், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். களி பாருங்கள், உருண்டை பண்ணி போட்டாச்சு. இங்கே வந்து எனக்கு சின்னதாக உருண்டை, இங்கே கொஞ்சம் பெரிய சைஸ் அப்பாக்கு.
எனக்கு கொஞ்சம் பெருசா கத்திரிக்காய் கடைச்சல்.
சூப்பராக இருக்கும் இந்த கீரையோட, களியோட கீரை நினைக்கிறேன், களியோட அந்த கத்திரிக்காய் கடையில் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்படி புடும் போதே எப்படி அவ்வளோ நல்லா இந்த மாதிரி இலக்கமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது களி. நம்ம வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்த்து 1க்கு 8ன்னு சேர்த்ததுனால ரொம்ப நல்லாயிருக்கு.
தண்ணி அளவு கரெக்டாக வச்சிங்கன்னா சரியாக போகுது.
ஆமாம், ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் களி வந்து கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப இறுகி போயிடும். இதில் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா எவ்வளோ நல்லாயிருக்கு. அப்படியே வைக்கும் போதே நாக்கில் அப்படியே உள்ளே இறங்குது அப்படியே களி. இந்த களிக்கு கீரை குழம்பு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் கடையில், மீன் குழம்பு, மட்டன், சிக்கன் இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது இன்னும் ஒரு உருண்டை வந்து அடி அடியில் மீன் குழம்பு இருக்குது.
நேற்று செஞ்ச மீன் குழம்பு நம்ம கிட்ட இருக்க.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி களி கத்திரிக்காய் கடையில் செஞ்சு பாருங்கள்.